தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வலியுறுத்தும் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் உருவாக்க சொல்லி சேலம் முதல் சென்னை வரை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடைபயணம் நடத்திட்டோம், நடைபயணம் நடத்திட்டோம். மனு கொடுத்து பார்த்துட்டோம், சட்டமன்றத்தில் பேசிட்டோம். பார்த்தியா, பார்த்தியா தமிழக முதல்வரே, நாங்க சொன்னதை கேட்கல. நித்த நித்த கொலை செய்யறா, தடுக்க முடியல, தடுக்க முடியல. தமிழக அரசு, காவல்துறை, படுகொலைக்கு சம்பந்தமான அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி.